நமது வாழ்க்கையை இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான ஒரு முயற்சியாக திருப்பூரில் ஒரு இயற்கை நலச் சங்கம் தொடங்க வேண்டும் என்கிற ஒரு உத்வேகத்தோடு, ஏன்னா இது ஒவ்வொரு ஊர்லேயும் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற செய்திகளை பார்க்கிற பொழுது திருப்பூர் மக்களுக்கும் இது கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் இயற்கை ஆர்வலர்களை, தன்னார்வலர்களை, இயற்கையோடு இணைந்து பயணிப்பவர்களை எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த ஒரு அமைப்பு ஆரம்பிக்க வேண்டும் என்று மாநில ஒருங்கிணைப்பாளரும் கோவை இயற்கை நலச் சங்கத்தின் தலைவருமான J C S M Panneerselvam அவர்கள் வழிகாட்டுதல் வழங்க இந்த அற்புதமான ஒரு அமைப்பு திருப்பூரில் இன்று தொடங்கப்பட இருக்கிறது. நமது வாழ்க்கையை ஆரோக்கியமாக, அமைதியாக, ஆனந்தமாக, கூடுமான வரை மருத்துவ செலவில்லாமல் வாழ்வதற்காக இந்த திருப்பூர் இயற்கை நலச்சங்கம் தொடங்கப்பட இருக்கிறது. வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மனமாற வரவேற்று தற்போது மேடைக்கு அழைக்கும் நிகழ்ச்சி. இந்த அமைப்பை தொடங்கி வைத்து பதவி பிரமாணம் செய்து வைத்து அற்புதமாக நமக்கு ஒரு அறவுரை வழங்க இருக்கிற கோவை இயற்கை நலச்சங்கத்தின் தலைவரும் மாநில ஒருங்கிணைப்பாளருமான அருள்நிதி J C S M Panneerselvam ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து இன்று தொடங்கப்பட இருக்கிற இந்த திருப்பூர் இயற்கை நலச் சங்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று அனைவருக்கும் வழிகாட்டுதல் வழங்க இருக்கிற தலைவர் திரு யோகி ராஜேந்திரன் ஐயா அவர்கள், திருப்பூர் இயற்கை நலச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியினாலே சிறப்பு அழைப்பாளர்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர்களுடைய வாழ்த்துகளோடு நம்ம அமைப்பு கொண்டு செல்லப்பட வேண்டும். அப்படி தேர்வு செய்து அனைவருடைய ஆலோசனைப்படி சிறந்த ஒரு திருப்பூரினுடைய முக்கிய பிரமுகர்களாகவும் இருக்க வேண்டும், இயற்கையோடு இணைந்து பயணிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அவர்களை அழைத்து நமக்கு இந்த சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கலாம் என முடிவு செய்து அழைத்த வகையில் தற்போது வருகை தந்துள்ள திருக்குறள் வித்தகர் அஜந்தா நாராயணசாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து நமது தலைவர் யோகி ராஜேந்திரன் அவர்களுடைய அருந்தவ புதல்வர், இங்கே கரும்பாளையத்தில் எய்ம் இயற்கை மருத்துவத்தை ஆரம்பித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மருத்துவர் திரு ரா நவநீதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்து நமது பகுதியில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும், அதாவது இந்த அலோபதி மருத்துவம் என்கிற அந்த மருத்துவம் போகாம வேற ஒரு மருத்துவத்துக்கு போனாதான் உடம்புக்கு வந்து பின்விளைவுகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம அடிக்கடி நம்ம சந்திக்கிற ஒரு இடம் வந்து மருதம் மருந்தகம். இந்த பகுதி மக்கள் அனை அனைவருக்குமே தெரியும். அந்த மருதம் வாழ்வியல் பயிற்சி பள்ளியும் நடத்தி கொண்டிருக்கிற மருதம் மருந்தகத்தினுடைய நிறுவனர் திரு நாகராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்து நமது இந்த சன்மார் சம சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கு மிக அருகில் இருக்கிற கருவம்பாளையம் அறிவுத்திருக்கோயில், திருப்பூர்ல வந்து ஒரு எடுத்துக்காட்டான அறிவுத்திருக்கோயில். அந்த அறிவுத்திருக்கோயில்ல பல ஆயிரம் மக்களுக்கு உடற்பயிற்சி, மனவளக்கலை பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து சிறப்பாக கொண்டு சென்றப்பட்டிருக்கிற அந்த அறிவுத்திருக்கோயிலை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற பேராசிரியர் திரு முத்துசாமி அவர்களை, அவர் துணைத் தலைவர், திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவராகவும் இருக்கிறார், அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி. இப்பொழுது முறைப்படி தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி தொடங்குகிறது. அனைவரும் எழுந்து நின்று ஒன்றாக வாழ்த்துவோம்.